ரேஷன் கடை தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடை ரிசல்ட் தொடர்பான மிக மிக முக்கியமான அறிவிப்பு என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ரேஷன் கடை ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் அதாவது மகிழ்ச்சியான செய்தி ஒரு 5 மாவட்டங்களுக்கு கிடச்சிருக்கு. அது போக CM செல், அதாவது முதலமைச்சரின் தனிப்பிரிவு, அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் பார்க்கலாம். இந்த 5 மாவட்டங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாத இறுதிக்குள்ளார ரிசல்ட் வந்துடும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. CM செல் பிரிவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 38 மாவட்டத்திற்கும் ஒரே அடியாக தான் நாங்கள் வந்து ரிசல்ட்டு விடுவோம், அதனால் அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, 5 மாவட்டங்களுக்கு வெளியிடுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய தகவல்கள் வந்தால் ஒன்றா இருக்குது. ஆனால் அரசு வந்து 38 மாவட்டங்களுக்கும் ஒரே அடியாக இந்த ரிசல்ட் வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் குளறுபடிகளை வந்து தவிர்க்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால, சரிங்களா? அதனால் இந்த மாத இறுதிக்குள்ளார ரிசல்ட் வந்து 38 மாவட்டத்திற்கும் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் கிடச்சிருக்கு. அதனால் நீங்கள் இதுதான் வந்து இப்போது இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், சரிங்களா? மேலும் இது மாதிரியான ரேஷன் கடை தொடர்பான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.